நாங்கள் வந்துட்டு ஒரு ஓரமாக ஒரு தள்ளுவண்டி இருந்தது. அந்த தள்ளுவண்டியில் வந்துட்டு பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு, அது இல்லாமல் வந்துட்டு இன்னும் நாலஞ்சு பிள்ளை குழந்தை பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு எல்லாம் அப்படிதான் இது பண்ணிட்டு இருந்தோம் சார். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்துட்டு சாயந்தரம் ஒரு விஜய் வரதுக்கு முன்னால ராஜ்மோகன் வந்தார் இல்லைங்க சார். அவர் வந்து இது பண்ணதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று, பாண்டியன் ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் வந்து மேலே வந்து விஜய் கொடி கட்டி இருந்தது.
தம்பி, இந்த மார்ச் லைட் எடுத்து
அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு தள்ளுமுள்ளி ஆச்சு. எல்லாம் முன்னால இருந்து பின்னால தள்ளினாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வண்டியே இந்த பாப்பாலாம் உட்காந்து வண்டியே பார்த்தீங்கன்னா வந்துட்டு கூட சார மாதிரி ஆகி போச்சுங்க. அதனால நான் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு இங்க பின்னால வந்தாங்க. வந்தோடனே வந்துட்டு இங்கிட்டு சந்துக்குள்ள வர வரும்போது அந்த லைன்ல வந்து கரண்ட் சுத்தமா இல்லை. கரண்ட் சுத்தமா இல்லாதனால வந்துட்டு ஒருத்த மேல ஒருத்தர் இடிச்சு கீழே விழுந்து பத்து இருபது பேர் கீழே அடியில் படுத்துட்டாங்க. நான் என் பாப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு ஒய்ஃப் கூட போயிட்டாங்க. நான் வந்துட்டு இங்கிட்ட தனியா வந்துட்டாங்க. கீழே குழந்தை குழந்தையில வந்துட்டு தூக்கி விட்டேன். என் பிள்ளைங்க ரெண்டும் இறந்துச்சு, என் ஒய்ஃப் இறந்தாங்க.
மூணு பேரும் தான் இருந்தாங்க.
மூணு பேர் இறந்தாங்க.
இல்ல, அது விஜய் வ- வந்ததுக்கு அப்புறம் நடந்துச்சா, விஜய் வர்றதுக்கு முன்னாடி நடந்துருச்சுங்களா அது?
விஜய் வர்றதுக்கு முன்னாலே நடந்துச்சுங்க சார்.
இல்ல, அவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் தள்ளி போங்கன்னு சொன்னாங்களா? தொண்டர் அந்த அதெல்லாம்
இல்லைங்க சார், அப்பெல்லாம் வந்து யாரும் தள்ளி போகல, அதெல்லாம் எதுவுமே சொல்லல. அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுங்க சார். அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த த- தள்ளுறதே ஆச்சுங்க. கரண்ட் ஆனால் வந்துட்டு கரண்ட் கட் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்க வந்துட்டு இது போக்கஸ் சைட்லாம் வந்துட்டு ஜென்ஸ் தான் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்க நாங்கள் போனது சந்துக்குள்ள லைட் இருந்ததுன்னா கூட அதில் வந்துட்டு யாரும் கீழே விழுந்துக்க மாட்டாங்க. கீழே விழுந்தா வந்து தூக்குறதுக்கு ஆள் இல்லை. பத்து பேர் கீழே கிடக்குறாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு எல்லாம் ஏறி போறாங்களா விழுஞ்சு தூக்கி விட முடியல. அந்த இடத்துல வந்துட்டு சரியான ஒரு எமர்ஜென்சி மாதிரி
இல்ல, இப்ப இதெல்லாம் அவர் பார்த்தாரா? இல்ல எப்படி? அதுக்கப்புறம் பேசிட்டு இருந்தாரு, அதனால கேக்குறேன்.
இல்லை சார். நான் இல்லை சார், நாங்கள் அது அப்போ நாங்கள் அப்புறம் நாங்கள் பாப்பா தூக்கிட்டு பெரிய பாப்பா அடிபட்டு தூக்கிட்டு வந்து வந்தாங்க. நான் பாப்பா பின்னாடி ஹாஸ்பிட்டல் வந்துட்டேங்க சார்.
மைக் கொஞ்சம் மேல.
அதுக்கப்புறம் அங்கே விஜய் வந்ததும் தெரியாது, விஜய் பேசுனது என்னன்னு தெரியாதுங்க சார்.
உங்க பேருமா?
என் பேர் அபிநயஸ்ரீனா.
எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க இந்த கூட்டத்துக்கு?
நாங்க வரும்போது மூன்றரைக்கு மேல இருக்கணும். நாங்க
சரி, நீங்க வந்து விஜய் பேசுற இடத்துக்கிட்ட நின்னுட்டு இருந்தீங்களா?
ஆஹ் அங்கதான் நின்னுட்டு இருந்தோம் நாங்க.
நீங்க விஜய் பாத்தீங்களா?
ஆஹா, பாக்கல. நாங்க பார்க்க கூட எங்களை கொண்டு போய் கீழே தள்ளிட்டாங்க. நாங்க கீழே அவர் பேச அந்த ரெண்டு வார்த்தை பேசுறப்ப கூட நாங்க கீழே தான் எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்க நாங்க கத்திட்டு தான் இருந்தோம்.
ஆ.
முடிஞ்சு அவர் பேசுறதையும் பாக்கல. நாங்க அவர் பேச கூட நாங்க பார்க்கவே இல்லை. எங்களை யாரும் காப்பாத்தவும் முடியாம எல்லாம் இழுத்துக்கிட்டு தான் கிடந்தாங்களா ஒளிஞ்சு எங்களாலையும் வெளியவும் வர முடியல. எல்லாம் நாங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க பெரியம்மா மயக்கம் மட்டும் உளுந்ததே எங்களுக்கே தெரியும். அப்ப அது வரைக்கும் எங்களுக்குமே தெரியாது. அந்த இடத்துல இருக்கிற கும்பல் எல்லாம் நெகுந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மயக்கம் மட்டும் விழுந்து, நாங்களும் எல்லாமே தூக்குங்க தூக்குங்கிறாங்க, யாருமே தூக்கவே இல்லை.
இந்த சைடா இல்ல ரைட் சைடா?
இங்கிட்டு நான்
இங்க இருந்து போனா லெஃப்ட் சைடா ரைட் சைடா?
ஆஹ் கரெக்டா அவர் வர்றாருல அந்த ரோட்ல, அந்த ரோட்ல தான் நாங்க நிக்கிறோம். அவர் வர ரோட்லயே தான் நான் நீங்க நின்னுட்டு இருக்கிறோம்.
அதான் இங்க இருந்து போனா ரைட் சைடு.
ஆஹ் இங்கிட்டு இருந்து வந்தா ரைட் சைடு அங்கேதான் நிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு நாலு மூணு பசங்க வந்துதான் எங்களை அவங்கள தூக்கிட்டு வந்து முன்னாடி ரோட்ல படுக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ் வர சொல்லி போலீஸ்காரங்கிட்டயும் சொல்றோம், அவங்களும் ஒண்ணுமே ஆனா எதுவுமே அவங்களும் பேசவே இல்லை. சரி சரின்ட்டு தானே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஒரு ரெண்டு மூணு பசங்களை புடிச்சு வச்சுதான் ஆம்புலன்ஸ வர சொல்லி தூக்கி கூட்டிட்டு போனாங்க. கொண்டுட்டு வரும்போது ஆம்புலன்ஸ்காரங்கள பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல நிறுத்தவே இல்லை. கணக்கு இங்கேயே தான் கொண்டு வந்து போட்டு இருக்காங்க. எங்க சித்தி சொல்றாங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்றாங்க, ஆனா அவங்க நிறுத்தவே இல்லை. கடைசியில இங்கேயே கொண்டு வந்து போட்டு ஒரு உயிரவே எடுத்துட்டாங்கண்ணா. இப்ப எல்லா எல்லாமே எங்க பெரியம்மா மேல நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் எங்க பெருமை எங்களை சிரிக்க வச்சு பாத்துக்குவோம். அவனை யாருக்குமே கெட்டதுல நினைக்கவே மாட்டாங்க. அவங்க கஷ்டத்துல இருந்தாலும் நாங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப அவங்க உயிரே போய் கிடக்குதுன்னா
ஆம்புலன்ஸ்காரங்க அங்க இருந்து நிறுத்த மாட்டேன்ட்டாங்களா?
ஆஹ் அங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல பிரைவேட்லனாவது கொண்டு போய் சேர்க்கலாம் நிறுத்த சொல்லிருக்கிறாங்க. இவங்க நிறுத்தவே இல்ல.
அதான் அங்கேயே மூச்சே ஆயிட்டாங்க.
அங்கேயுமே மூச்சு விட முடியல. தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்பாட்டி பாக்குறாங்க, எந்திரிக்கவே இல்ல அவங்க. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸுக்கு கூட்டு போல அப்படின்னு தான் அதுக்கப்புறம் நாங்க வர சொல்லிதான் கூட்டிட்டு வந்தோம். இங்க பையனையும் வேற காணாம போயிட்டான். அந்த குட்டி பையன் சொன்னால அவனையும் காணாம். நாங்க மூணு பேரும் அவனை தொலைவ போயிட்டோம். அக்காவும் எங்க தங்க ஆஹ் வேற அவனும் காணாம போயிட்டான்.
பேத்தி பேரன்னு சொல்றீங்க.
எங்களுக்கு பின்னாடி ஒரு அண்ணா இருந்தாங்க, எங்களால தூக்க முடியும்னு அவங்க கிட்ட கொடுத்திருந்தோம். அப்புறம் அவங்களும் மிஸ் ஆயிட்டாங்க. சித்தியும் பாப்பா மட்டும் தான் பெரியம்மா கூட வந்தாங்க. நாங்கெல்லாம் அங்க பையனுங்களை தொலைவிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க பையனை ஒரு ஒரு ரெண்டு பசங்க கொண்டு போய் வீட்டுல, அவனுக்கு வழியில சொல்ல தெரியும், நாலு வயசு தான் ஆகுது, ஆனா அவனுக்கு வழி சொல்ல தெரியும். அவனுக்கு அவன் வழி சொல்ல சொல்ல அவனை கொண்டு போய் வீட்டுல விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க வந்து ஆட்டோ புடிச்சு நாங்க இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம்.
நீங்க எத்தனை மணிக்கு அங்க போனீங்க கரெக்டா?
மூணு மணி இருக்கும். நான் டைம் எங்களுக்கு அவ்வளவுக்கு சரியா தெரியல.
இல்ல, அவ்வளவு கூட்டம் எத்தனை மணிக்கு வந்துச்சு? அவ்வளவு கூட்டம் வந்தது.
ஆட்டோக்காரங்க வேல்சாமிபுரத்துல இருந்து இங்க கரூர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுத்து வரோம்.
ம்.
நாங்க
இப்ப விஜய் இது முடிஞ்ச உடனே, மாநாடு முடிஞ்ச உடனே.
மாநாடு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்க பெரியம்மா கொண்டு வந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க வரணும்னு ஆட்டோ புக் பண்ணா அவனுங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கேக்குறாங்க. நாங்க என்ன பண்றது? ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்துதான் நாங்க வந்தோம். நாங்க சொல்ற ஒரு உயிரே போயிருச்சுன்னா எப்படின்னா நாங்க இது பண்ணிட்டோம்னா நீங்க கொடுத்துதாம்மா ஆகணும், எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்க கொடுத்துதான் நாங்க வந்தோம். நாங்க.